மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் ராஜகம்பீரன் அவர்கள்.
ரஜினிகாந்தை நம்பிய இளைஞர்களுடைய கூட்டம் வந்து ஒரு தலைமுறை வீணாகிவிட்டது. சினிமாவாக இருந்திருந்தா 41 உயிர் போயிருக்குமா? எல்லாரையும் காப்பாத்திருப்பார்ல. ஒரு குழந்தை வந்து குரல் வலை நெறிபட்டு சாவதை வந்து அவர் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பாரா? பின்னங்கால் பிடரில் அடிக்க தப்பித்தோம் பிழைத்தோம் அவர் தானே ஓடுனாரு. அஜித்குமார் வந்து ஒரு நியாயமான கருத்தை தான் அவர் சொல்லியிருக்கிறார். விஜய் அவர்களுக்கு வந்து அரசியல் அனுபவம் இல்லை என்பது மட்டுமல்ல, அரசியலுடைய அடிப்படை அறிவே இல்லை என்பதற்கான அடையாளம். களத்துக்கு வரவே மாட்டான்னு சொன்னா அவர் எப்படி கட்சியின் தலைவராக இருப்பாரு? விஜயினுடைய இன்றைய போக்கு, அரசியல் போக்கு என்பது மிக மிகப்பெரிய பின்னடைவை தான் அவருக்கு தரும். சொந்த குடும்பத்திலேயே அவர் ஒன்னா இல்லை, அவர் இவருக்கு மகனா மாறிடுவாரா? அவரை உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரணகலமாக்கி வச்சிருக்கிறாங்களே தவிர நடைமுறை சாத்தியமே இல்லை.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நேர்முகம் நிகழ்ச்சியில சந்தித்ததுல மகிழ்ச்சி சார். கடந்த ஒரு மாசமா கரூர் சம்பவம் அது வந்து பேசு பொருளாகவும் தவெக அவங்க தான் எல்லா பக்கமுமே பேசு பொருளா இருக்காங்க. இப்போ அது குறித்து தல அஜித் அவர்கள் வந்து ஒரு கருத்தை வந்து பகிர்ந்திருக்காங்க. இதுக்கு வந்து தனிநபர் வந்து பொறுப்பேற்றுக்க முடியாது, எல்லாருமே காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது சார்?
அவர் அப்படி சொல்லல, தனிநபர் மட்டுமே காரணம் அல்ல, தனிநபரும் காரணம்தான்.
ம் ம் ம்
அதாவது கிரிக்கெட்டு பார்ப்பதற்காக ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் 50,000 பேர் ஒன்று கூடுறாங்க. அங்கெல்லாம் விபரீதம் நடக்கிறது இல்லை, உயிர் பலி நடக்கிறது இல்லை.
ம்
சினிமா ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு நெரிசல்கள் வருகிறது.
ம்
சினிமா நடிகன் போனால் கூட்டம் நெரிசல் ஏற்படுகிறது. முறைப்படுத்தப்படாத கூட்டம் என்கிற காரணத்தினால ஒரு கும்பல் வந்து கூடுகிற இடங்கள்ல பெரிய மக்களுக்கு உயிர் பலிக்கே வந்து காரணமாக அமைந்து விடுகிறதே.
ம் ம்
இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்திருக்க கூடாது என்கிற அக்கறையோடு தான் அவர் பேசுறார். ரசிகர்கள் வந்து நடிகர்கள் மீது பேரன்பு கொள்வது தவறல்ல. உங்களுடைய அன்பு வரம்பு மீறி போகிற போது அது ஒரு வன்முறை களமாக மாறிவிடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அஜித் சொல்றாரு.
ம்
என் புள்ள ஸ்கூல்ல இருந்து என்னால் கூப்பிட்டு வர முடியல, ஒரு சராசரி தகப்பனுக்கான வாழ்க்கையை என்னால் வாழ முடியல, ஏன்னா கூட்டம் வருகிறது, அது இம்சையா இருக்கு. அதனால ரசிகனுக்கென்று ஒரு கோடு கிழித்து ஒரு எல்லை இருக்கிறது, அதே மாதிரி நடிகனுக்கு ஒரு எல்லை இருக்கிறது. இந்த கோட்டை நீ தாண்டி வராத என்று சொல்லுகிற ஒரு முயற்சியை தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்
அதனால இதை நியாயப்படுத்தி அவர் சொல்லலை.
ம் ம்.
இப்ப ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆகுது, நல்ல கதையோட்டம் இருக்கக்கூடிய, திரைக்கதை இருக்கக்கூடிய, ரொம்ப ஒரு சிறந்த கலைப்படைப்பு ஒன்று உருவாகிறது. ஆனால் அது கிளாசிக் ஆடியன்ஸ்ன்னு சொல்லக்கூடியவர்கள் மட்டுமே அதை ரசிக்கிறார்கள். கூட்டம் வரவில்லை அந்த படத்துக்கு, நல்ல திரைப்படத்துக்கு கூட்டம் வரவில்லை. ஏன் வரலை சார் அப்படின்னு கேட்டால், ஹீரோ கிடையாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கிற ஹீரோக்களுக்கு மட்டும்தான் தேட்டரில் கூட்டம் வருது. முதல் 3 நாட்கள் வந்து ஒரு திரையரங்கத்தில் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற ஒரு படத்தை ஒரு ஞாயிற்றுக்கிழமை வரைக்குமாவது ஹவுஸ்ஃபுல் ஆக்கலைன்னா அந்த படம் வந்து மிகப்பெரிய தோல்வி படமாக மாற்றப்படுகிறது.
ஃப்ளாப். ம்.
அப்ப ரசிகர் மன்றம் வைத்திருக்கிற நடிகர்களுக்கு தான் கோடிக்கணக்கிலே சம்பளம் கிடைக்கிறது. அப்ப இவன் ரசிகர் மன்றம் வைக்க வைக்க ஒரு திரைப்பட நடிகன் வந்து என்ன செய்யறான், சில லட்சங்கள் வாங்குறவன் பல கோடிகள் வாங்குறான், சில கோடிகள் வாங்குறவன் நூற்றுக்கணக்கான கோடி எனக்கு கொடுன்னு கேட்குறான். பட்ஜெட்லாம் இன்னைக்கு வந்து 500 கோடிக்கு படம் எடுக்கிறான், 200 கோடிக்கு எடுக்கிறான், 1000 கோடி வசூல் ஆயிடுச்சு அப்படின்லாம் பேசக்கூடிய காலத்துல போய் நிற்கிறோம்.
ம்.
இந்த வசூல் செய்யக்கூடிய முறைமை எங்கிருந்து தொடங்குகிறது? ரசிகர் மன்றத்தினுடைய இந்த வெறி தான் கோடிக்கணக்கான ரூபாயாக மாற்றப்படுகிறது. அதனால ரசிகர் மன்றத்தை வைத்து தான் சம்பாதிக்கிறாங்க. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவன் இப்படி வெறி பிடிச்சி அலைகிறது, ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு போய் இவன் வந்து கட் அவுட்டு மேலே ஏறுறது, டிரான்ஸ்ஃபார்ம் மேலே ஏறுறது, லாரி மேலே ஏறி டான்ஸ் ஆடி கீழே விழுந்து சாகிறது, ரிலீஸ் அன்னைக்கு வந்து முதல் நாள் காட்சி பார்ப்பதற்காக முண்டி அடிப்பது, இதெல்லாம் செய்கிறான்.
ம்.
நான் கோயம்பேடுல இருக்கக்கூடிய ஒரு திரையரங்கத்துக்கு, ரோஹிணி திரையரங்கத்துக்கு ஒரு முறை திரைப்படம் பார்க்க போகிறேன். ஸ்க்ரீன் வந்து பல உலக மேப்பு மாதிரி இருக்குது. என்னையான்னு சொல்லி மேனேஜர்கிட்ட கேட்குறேன் இன்டர்வல் விடும்போது, பாலாபிஷேகம் செய்கிறோம் ஹீரோவுக்கு அப்படிங்கிற பேரில் சூடான பாலை ஊற்றி விட்டாங்க ஸ்க்ரீன் மேலே. ஸ்க்ரீன் வந்து வெடிச்சிருச்சு, மறுபடியும் ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னார்.
ம்.
இந்த ரசிக வெறி இருக்குல்ல, இதை வளர்த்தெடுக்கிறார்கள் அவர்களுடைய வணிக வெற்றிக்காக, லாப வேட்டைக்காக, நடிகனுடைய மார்க்கெட் உயர வேண்டும் என்பதற்காக. இப்ப நீங்க ரஜினிகாந்த் எடுத்துக்கோங்க. ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வரப்போறார் என்கிற வதந்தி, வர வேண்டிய நேரத்துக்கு கரெக்டா வருவார் என்று சொல்லப்பட்ட அந்த செய்தி, அதை உண்மை என்று நம்பி ரசிகர் மன்றத்தில் இருக்கிறவனெல்லாம் ஊர் ஊருக்கு கொடியை கட்டிக்கிட்டு அவனா கார் எடுத்துக்கிட்டு சுத்திட்டு தெரிஞ்சான்.
ம்.
வைகோ அவர்கள் வந்து அரசியலிலே வந்து முதல் கட்டமாக அடியெடுத்து வைத்து மறுமலர்ச்சி திமுக என்கிற கட்சியை வழிநடத்தி கொண்டிருந்த போது அந்த காலகட்டத்திலே தான் இவர் 94 காலகட்டங்களிலே வந்து ஒரு பேரெழுச்சியாக வைகோ வந்து கொண்டிருக்கிற போது அந்த சில ஆண்டுகளுக்குள்ளே அடுத்த ஆண்டே கூட ரஜினிகாந்த் வந்து வரப்போறாரு என்று சொல்வதன் மூலமாக பாதி இளைஞர்கள் வந்து மதிமுக பக்கம் போக வேண்டிய இளைஞர்கள் ரஜினிகாந்த் பக்கம் போனா ரஜினிகாந்த் கட்சியை ஆரம்பிக்கல. என்னாச்சு நிலைமை? ரஜினிகாந்தை நம்பிய இளைஞர்களுடைய கூட்டம் வந்து ஒரு தலைமுறை வீணாகிவிட்டது. ஏறத்தாழ அன்னைக்கு 30 வயசுல ரஜினிகாந்துக்காக கொடி பிடிச்சவன் பல பேர் இன்னைக்கு 60 வயசுக்காரனாயிட்டான். ஒரு தலைமுறை கடந்து விட்டது. அரசியலிலே ஜெயித்திருக்க வேண்டிய மதிமுக முதல் கட்ட தேர்தலிலேயே ஒரு பின்னடைவை சந்தித்ததற்கு காரணம் ரஜினிகாந்த் இதோ வருகிறார் அதோ வருகிறார் என்று சொல்லக்கூடிய இந்த கவர்ச்சி அரசியல் தான் காரணம்.
ம். ம்.
ரஜினிகாந்த் குட்டையை குழப்பாமல் இருந்திருந்தால் தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய சக்தியாக வைகோ போன்ற தலைவர்கள் வந்திருப்பார்கள். இந்த வரலாற்று பிழை நடந்ததற்கு என்ன காரணம்? நீங்க காமராஜருக்கு பின்னால் மிகப்பெரிய தலைவர் என்று வர்ணிக்கப்பட்ட பழ நெடுமாறன் போன்ற தலைவர்கள் எல்லாம் அரசியல்ல ஜொலிக்காம போனதுக்கு என்ன காரணம்? எம்ஜிஆர் என்கிற சக்தி வந்ததுதான் காரணம்.
ம்.
அப்ப எம்ஜிஆருடைய அரசியல் வரலாற்றையும் பழ நெடுமாறனுடைய அரசியல் வரலாற்றையும் சமதட்டிலே வைத்து பார்க்க முடியாது. ஏன்னா பழ நெடுமாறனுக்கு என்று ஒரு அரசியல் வரலாறு இருக்கிறதே.
ம்.
தமிழ் தேசிய அரசியலே, ஈழ அரசியலே, அதுல பிரபாகரனுடைய அரசியல்ல பழ நெடுமாறன் ஆற்றிய பங்கு என்பது அளப்பரியது. அப்ப சினிமா நடிகனுக்கு பின்னால் திரள்கிற கூட்டம் என்பது எல்லா காலத்திலேயுமே தத்துவ அரசியலுக்கு, கொள்கை அரசியலுக்கு, கோட்பாட்டு அரசியலுக்கு பின்னடைவைத்தான் தந்திருக்கிறது. அதனால அஜித்குமார் வந்து ரசிகர்களை எந்த எல்லை வரைக்கும் நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதுல ஒரு விழிப்புணர்வு வேணும். ஒரு கிரிக்கெட் ரசிகனுக்கு வந்து அவன் ஒரு நாள் ஸ்டேடியத்தை உடைக்க மாட்டான்.
ம்.
ஆனா சினிமா தேட்டர்ல படம் போட்ட உடனே நாற்காலியை உடைக்கிறான், தூக்கிக்கிட்டு அடிக்கிறான், ஸ்கிரீனை கிழிக்கிறான்.
ஸ்கிரீனை கிழிக்கிறாங்க. ம்.
இந்த புத்தி தான் மாநாட்டுக்கு போன இடங்கள்ல மரக்கலை மேலே ஏறி குதிச்சான், டிரான்ஸ்ஃபார்ம் மேலே ஏறினான், எல்லா அட்டூழியம் பண்ணி மேற்கூரைகளின் மீது ஏறி உடைச்சான்.
ம்.
நாமக்கல்ல போனீங்கன்னா மருத்துவமனையினுடைய உபகரணங்கள்லாம் 5 லட்சம் மதிப்புள்ள உபகரணங்களை எல்லாம் உடைச்சு விட்டாங்க.
ம்.
இந்த வெறி எங்கே இருந்து வருகிறது? இதுவே சினிமாவாக இருந்திருந்தா 41 உயிர் போயிருக்குமா? எல்லாரையும் காப்பாத்திருப்பார்ல. ஒரு குழந்தை வந்து குரல் வலை நெறிபட்டு சாவதை வந்து அவர் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பாரா?
ம்.
ஆனா நிஜத்துல அவர் கண்ணு முன்னாடி தானே எல்லா மரணங்களும் நிகழ்ந்தது. அவரால் ஒருவரையாவது காப்பாற்றிக் கொள்ள முடிந்ததா? தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக பின்னங்கால் பிடரில் அடிக்க தப்பித்தோம் பிழைத்தோம் அவர் தானே ஓடுனாரு.
ம்.
கேட்டா போலீஸ்காரன் போக சொன்னான்னு பொய் சொல்றாங்க. காவல்துறை சொன்னதையெல்லாம் கேட்டிருந்தா இந்த நெரிசல் மரணமே நிகழ்ந்திருக்காது. விதிக்கப்பட்ட 11 நிபந்தனைகளை அவங்க பின்பற்றவே இல்லை. அதனால அஜித்குமார் வந்து ஒரு நியாயமான கருத்தை தான் அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த கசப்பான உண்மையை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு யாராவது தயாராக இருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தா, எப்படி வந்து அஜித் எப்படி நம்ம விஜய் ரசிகர்களை பத்தி பேசலான்னு அப்படித்தான் அதை கொண்டு போவாங்களே தவிர, அஜித் சொன்னது உண்மையா பொய்யா?
ம்.
அவர் சொன்ன கருத்து சரியா பிழையா அப்படிங்கிற சிந்திக்கக்கூடிய மூளை இருக்குமாங்கிறது நமக்கு சந்தேகமா இருக்கு.
இதை வந்து இப்படி மாத்தி எடுத்துட்டு போறாங்க சார். அவர் வந்து தனிநபர் மேல வந்து குற்றம் சொல்லவே இல்லை, எல்லாரும் பொறுப்புன்னு அஜித்தே சொல்லிட்டாரு, நீங்க என்ன தனிநபர் மேல குற்றம் வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தவெக தரப்புல இருந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க இதை.
இல்ல, அதை வந்து அவங்களுக்கு சாதகமான பாயிண்ட் அவங்க எடுத்துக்கிட்டாலும் அவர் அப்படி சொல்லலை.
ம். ம்.
ரசிகர்கள் வந்து நீங்கள் வந்து ரசிகர்களை முறைகேடாக பயன்படுத்திட்டீங்கிறத தான் அவர் சொல்ல வர்றார்.
அவர் சொல்ல வர்றார். ம்.
அது தேனை தேடி தேடி அலைகிறது வண்டு, அதையே தூக்கி தேன் குடத்துல போட்டா மூழ்கி மூச்சு அடைத்து செத்து போகிறது.
ம். ம்.
எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை இருக்கிறது. நீங்கள் வரம்பு மீறி ஒருவரை நேசித்தால், வரம்பு மீறி நடந்து கொண்டால், வரம்பு மீறிய செயல்பாடுகளிலே நீங்கள் இறங்கினால் ஒரு விபரீதமான இடத்திலே வந்து அது முடிவுக்கு வந்து விடுகிறது.
இப்போ வந்து பசும்பொன் அங்க போனதுக்காக ஒரு கட்சியே பிளவுபட்டு இருக்கு. ஆனா தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து யாரா இருந்தாலும் சரி, நீங்க வந்து எங்க வீட்டுக்கு வந்துக்காங்க, நான் உங்களுக்கு வந்து மரியாதை செலுத்துறேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள போட்டோ வச்சு மரியாதை செலுத்திருக்காரு. இதை எப்படி எடுத்துக்கிறது சார்?
விஜய் அவர்களுக்கு வந்து அரசியல் அனுபவம் இல்லை என்பது மட்டுமல்ல, அரசியலுடைய அடிப்படை அறிவே இல்லை என்பதற்கான அடையாளம். இப்ப பல தலைவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, பசும்பொன்னுக்கு போக முடியவில்லை என்று சொன்னால் பசும்பொன் முத்துராமலிங்கனாருடைய சிலை வந்து மவுண்ட் ரோட்டிலே அண்ணா சாலையிலே இருக்கக்கூடிய நந்தனத்திலே இருக்கிறது.
ம்.
அங்கு போய் மாலை அணிவிப்பார்கள். அப்ப மக்களை சந்திக்காமல் ஒரு தலைவன் மக்களின் தலைவனா எப்படி மாறுவது? ஒருத்தர் நல்ல குடும்ப தலைவங்க, சரி, அதனால குடும்பத்துக்கே வரமாட்டாருங்க, அவரு வீட்டுக்கே வரமாட்டாருங்க அப்படின்னா நல்ல குடும்ப தலைவனாக ஏற்க முடியுமா? பள்ளிக்கூடத்துக்கே வரமாட்டாருங்க, நல்ல ஆசிரியருங்க அவரு,
ம்.
அவர் வாத்தியாராவது ஏத்துக்கிற முடியுமா?
முடியாது.
டாக்டரு ஹாஸ்பிட்டல்ல இருக்க மாட்டாருங்க, நல்ல டாக்டருங்க.
அப்ப எப்படி சார் டாக்டர் ஆக முடியும்?
அவர் டாக்டரே கிடையாதுன்னு தான் அர்த்தம்.
ம்.
நடைமுறையில அவர் வந்து பயனற்றவராயிடுறாரு.
ம்.
களத்துக்கு வரவே மாட்டான்னு சொன்னா அவர் எப்படி கட்சியின் தலைவராக இருப்பாரு? இது ஒரு வினோதமான விஷயம் இல்லையா?
ம்.
ஷூட்டிங் வராத ஒரு நடிகராக முடியுமா? இது அரசியல்ல மட்டும் எப்படி நான் எதுக்குமே வரமாட்டேன், என் வீட்லயே போட்டோ இருக்கு, நான் வச்சு வச்சு கும்பிடுவேன். ஒருத்தர் போட்டோ கடை வச்சிருக்கிறாரு, அவர் காரல் மார்க்ஸ் படம் வச்சிருக்கிறாரு, தந்தை பெரியார் படம் வச்சிருக்காரு, அம்பேத்கர் படம் வச்சிருக்கிறாரு, எல்லா தலைவர்கள் படத்தையும் வச்சிருக்காரு, வஉசி படம் வச்சிருக்கிறாரு. அதனால அவர் அனைத்து சித்தாந்தத்துக்கும் அவர் தலைவராகி விட முடியுமா? கள செயல்பாடு வேணும்ல. ஒரே ஒரு நாள் சுதந்திரம் வேணும் அப்படின்னு சொல்லிவிட்டு காந்தி போய் வீட்டுல படுத்துக்கிட்டாரா?
ம்.
சாதியை ஒழிக்கணும்னு ஒரே ஒரு நாள் கருத்தரங்கத்துல பேசிட்டு அம்பேத்கர் வந்து அதோட காலி ஆயிட்டாரா?
ம்.
தந்தை பெரியார் வந்து ஒரே ஒரு நாள் பகுத்தறிவு பேசிட்டு ஓய்வு எடுத்துக்கொண்டாரா? வாழ்நாள் முழுக்க அவர்களெல்லாம் உழைத்திருக்கிறார்கள். சுதந்திரம் வேண்டும் இந்தியாவுக்கு என்று 200 வருஷம் போராடி இருக்கிறான். முதல் சுதந்திர போராட்டம் தோற்றிருக்கிறது.
ம்.
தொடர்ந்து அடுத்தடுத்த தலைமுறைகள் தலைவர்கள் உருவாகி கொண்டே இருந்திருக்கிறான், தொண்டர்கள் உருவாகி கொண்டே இருந்திருக்கிறான். தொடர் போராட்டத்திலே தான் அது நிகழுமே தவிர ஒரு நாள்ல நடக்குமா? ஒரு நாள் முதலமைச்சர்னு சினிமா எடுத்தான், ஒரு நாள் முதலமைச்சர் ஒருத்தர் அப்படியே சாதனைகளை செய்ய முடியுமா நடைமுறையில?
கற்பனைக்கும் யதார்த்தத்துக்குமான இடைவெளியை வந்து கற்றுக்கொள்ளாமல் நம்மளை பார்த்தா பயங்கரமா கூட்டம் வந்துடும்னு சொல்லிக்கிட்டே திர்றாரு. இது ரொம்ப அபத்தமானது. ஏன்னா இதை விட மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க தலைவர்களாக இந்த மண்ணிலே எம்ஜிஆர் போன்ற தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். இதை விட செல்வாக்கு மிக்க தலைவர்கள் பல பேர் இருந்திருக்கிறார்கள். ஒரு கட்சிக்கு அதிகமாக கூட்டம் வருகிறது என்பதனாலதான் அந்த கட்சி ஆளுங்கட்சியாக மாறுகிறது.
ம்.
அதனால இவர் சொல்வது என்பது தவறானது. ஏன்னா மெரினா பீச்சில் ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு 10 லட்சம் பேர் திரண்டாங்க. கரூரிலே திரண்ட மக்கள் வெறும் 27,000 பேர் தான்.
அது அந்த பகுதி மக்கள் இல்ல சார். மெரினா பீச்ல வந்து எல்லாரும் சேர்ந்து திரண்ட கூட்டம் இல்ல.
ஆமாங்க, அதனால கூட்டம் எல்லா இடங்களிலும் திரளுகிறது.
ம். ம்.
கூடி கூடி களைவார்கள். சினிமா பார்க்கறதுக்கு கூட்டம் கூட்டமா சேருவாங்க, கூடி கலைந்துருவாங்க.
ம்.
ஒரு கொள்கை இருக்க வேண்டும், ஒரு லட்சியம் இருக்க வேண்டும், ஒரு தொடர் பயணம் இருக்க வேண்டும், அரசியலிலே தொலைநோக்கு பார்வை இருக்க வேண்டும். அவர்கள் தான் தொடர்ந்து இயங்க முடியுமே தவிர மற்றவர்களெல்லாம் கூட்டமாக கூடுவார்களே தவிர கூடி கலைந்து விடுவார்கள்.
ம்.
அது நிலைக்கிற கூட்டமாக இருக்க முடியும். ஏன்னா கமலஹாசன் அவர்கள் வந்து தொடக்கத்திலே வந்து ரசிகர் மன்றங்களை ரொம்ப தீவிரமாக இருந்தபோது தவத்திரு குன்றக்குடி அடிகளார் சொன்னார், இவர்களை ரசிகர்களாகவே வைத்திருக்காதீர்கள், இதை நற்பணி மன்றமாக மாற்றுங்கள் என்று சொன்னபோது ரசிகர் மன்றத்தையே கலைத்து விட்டு நற்பணி மன்றமாக மாற்றுகிறேன் என்று சொல்லி அவர்தான் இரத்த தான முகாம்களை நடத்துவது, பள்ளி குழந்தைகளுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்குவது என்கிற ஒரு முறையை அவர்தான் தொடங்கி வைத்தார் கமலஹாசன்.
ம். ம்.
அதனால எப்பொழுதுமே ரசிகர்களை நற்பணி செய்பவர்களாக தொண்டர்களாக மாற்றாமல் ரசிகர்களாகவே வைத்திருந்தால் அவங்களுக்கு அறிவு முதிர்ச்சி ஏற்படாது.
ம்.
மெச்சூரிட்டி பர்சனா அவன் ஒரு நாளும் வரமாட்டான். அவன் சமூக செயல்பாட்டாளனாக மாறமாட்டான்.
ம்.
சமூக செயல்பாட்டுக்குரியவனாக மாறாதவனை யாரும் தலைவனாக பார்க்க மாட்டார்கள். அதனால விஜயினுடைய இன்றைய போக்கு, அரசியல் போக்கு என்பது மிக மிகப்பெரிய பின்னடைவைத்தான் அவருக்கு தரும்.
ம்.
வெறும் இன்ஸ்டாகிராமுக்குள்ள எலெக்ஷன் நடத்தினா தான் அவர் ஜெயிக்க முடியுமே தவிர வாக்குச்சாவடியிலே வரிசையில் நின்று ஓட்டு போடுகிறவர்களிலே 40 வயது கடந்தவர்கள் ஒருவர் கூட விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க.
இந்த கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்டவர்கள் 40 வயதுக்கு மேல இருக்கிறவங்க கூட விஜய்க்கு வந்து ஆதரவா தான் சொல்லியிருக்காங்க. தங்களோட குழந்தை போனாலும் போகட்டும், ஒரு பையன் போனா இன்னொரு பையன் இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லியிருக்காங்க. அவங்களுமே 40 வயதுக்கு மேல உள்ளவங்க, பெரியவங்க, முதிர்ச்சியானவங்க தான், பல அரசியல்ல பார்த்தவங்க.
அதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்து விட்டது, இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் வர்றான், ஒரு பணம் கட்டியிருக்காருங்க, உன் குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா தர்றேன் அப்படின்னு சொன்னா, தம்பி நீ கடவுள் மாதிரி வந்து கொடுத்தப்பா அப்படின்னு பாதிக்கப்பட்டவர்கள் சொல்லுவாங்க.
ம். ம்.
நீனும் எனக்கு ஒரு புள்ள மாதிரி தான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வர்றீங்க, எங்கள் அம்மா சொல்லும், நீனும் எனக்கு ஒரு மக மாதிரி தான் அப்படின்னு சொல்லும்.
ம். ம்.
அதுக்காக சொத்து பிரிக்கும் போது உங்களுக்கு பங்கு கொடுப்பாங்களா?
ஒரு உறவு முறை சொல்லி பேசுவது, உணர்வுபூர்வமாக பேசுவது அப்படிங்கிற இடத்துல அப்படிலாம் பேசுவாங்க.
ம். ம்.
ஒரு நிவாரணம் கொடுக்குறாங்க, பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஒரு 20 லட்ச ரூபா கொடுக்குறாங்க, இந்த குடும்பத்தை தத்தெடுக்கிறேங்கிறாங்க, கல்வி செலவை பார்த்துக்கிறேன்னு சொல்றாங்கன்னு சொல்லும் போது விஜய் எனக்கு ஒரு புள்ள மாதிரின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுக்காக விஜய் வந்து தினசரி பணிவிடை செய்வாரா? வீட்டில் வந்து வயதான பெற்றோருக்கு வந்து எல்லா உதவியும் செய்வாரா?
ம்.
மருத்துவ உதவி செய்வாரா? பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் போய் பக்கத்தில் போய் டெய்லி நிற்பார் அவர்? அவர் சொந்த தகப்பனையே பார்க்காம இருக்கிறாரு, அவரையே தள்ளி வைத்திருக்கிறார். எஸ்சி எஸ்சி என்று சொல்லக்கூடிய அவருடைய தகப்பனாரையே அவர் சந்திப்பது கிடையாது. சொந்த குடும்பத்திலேயே அவர் ஒன்றா இல்லை, அவர் இவருக்கு மகனா மாறிடுவாரா?
ம்.
இதெல்லாம் வந்து நிவாரணம் கொடுக்கிற போது நெகிழ்ச்சியாக பேசுவதுதான். அதனால இன்சூரன்ஸ் கொடுக்குற மாதிரி தான் இது.
ம்.
இதை வைத்து கொண்டெல்லாம் வந்து பெரிய அரசியல் மாற்றம் வந்துடும் என்று தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். உண்மையாக இருக்க வாய்ப்பில்லை.
அரசியல் மாற்றம் வந்து வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இப்போ வந்து மூத்த தலைவர்கள் பலரை வந்து பல கட்சிகள்ல இருந்து நீக்கிட்டு வராங்க. அவங்க எல்லாருமே வந்து தவெக கூட இணைவதாகவும், இது இணைஞ்சாங்க அப்படின்னா தவெக வந்து ஒரு பலமான கட்சியா மாறும் அப்படின்னு சொல்லப்படுது சார்.
தவெகவில் இப்போது இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் புதிதாக வேறு யாராவது இந்த கட்சிக்குள்ள வருவதை விரும்பவில்லை.
ம். ம்.
அங்கு ஏற்கனவே ஒரு பெரிய மல்லுக்கட்டு நடக்குது. ஆதவ் அர்ஜுனா தான் முதன்மை பொறுப்பாளராக வர வேண்டும், பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் பொருத்தமற்றவர் என்கிற நிலைமை அங்கு இருக்கிறது. ஏற்கனவே இரண்டாம் கட்ட தலைவர்களுக்குள்ளே அங்கேயே வந்து மிகப்பெரிய தள்ளுமுள்ளு நடந்து கொண்டிருக்கிறது.
கோஷ்டி பூஷல். ம்.
அதனால வெளியில இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வந்து வரவேற்கக்கூடிய இடத்துல தன்னம்பிக்கை வேண்டும். எப்பொழுதுமே என்னன்னா, என்னை தாண்டி ஒருவன் வந்து சென்று விடுவான் என்று அச்சப்படுகிறவன் யாரோடும் கை கொடுக்க மாட்டான், யாரோடையும் பேச மாட்டான். அதனால விஜய்க்கு அரசியல் தெரியவில்லை என்கிற காரணத்தினால சுத்தி இருப்பவர்கள் அவரிடத்திலே ஒரு பிரமையை உருவாக்கி நீதான் தம்பி அடுத்த முதலமைச்சர் என்று சொல்லி அவரை உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரணகலமாக்கி வச்சிருக்கிறாங்களே தவிர நடைமுறை சாத்தியமே இல்லை என்கிற இந்த கனவு எப்போது கலைக்கப்படும்னா 2026 தேர்தலில் பல தொகுதிகளில் இவங்க டெபாசிட் இழக்கும் போது தான் தெரியும். அப்போத்தான் தெரியும் அதிமுகனா என்ன, திமுகனா என்ன, காங்கிரஸ்னா என்ன, கம்யூனிஸ்ட் கட்சினா என்னன்னு அப்புறம் தான் தெரியும். இப்போது இருக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடு என்பது அவர்களுக்கு வெற்றியை தராது. ரசிகர்கள் வேறு, தொண்டர்கள் வேறு. இதைத்தான் கமலஹாசன் சொன்னார்.
ம்.
கமலஹாசனை பார்க்கவும் கூட்டம் வந்துச்சு. ஆனால் அதெல்லாம் ரசிகர்கள் என்பது வாக்காளர்களாக மாற மாட்டார்கள். ஒருவேளை விஜய்க்கு வந்து பெரிய ஆதரவு இருக்கு என்று நம்புகிறவர்களுக்காக சொல்றேன், தமிழ்நாட்டில் 6.5 கோடி வாக்காளர்கள் இருக்கிறார்கள்.
ம்.
அதுல 50 லட்சம் பேர் விஜய் ஆதரித்தால் கூட 6 கோடி பேர் அவருக்கு எதிராகத்தான் இருப்பார்கள். அதனால வெறுமனே 2K kids 18 வயசுக்காரன்ல இருந்து 30 வயசுக்காரன் மட்டுமே ஓட்டு போட்டெல்லாம் ஒருத்தர் முதலமைச்சர் ஆக முடியாது. குறிப்பிட்ட ஏஜ் குரூப் ரசிக்கிறதுக்கு இது ஒன்றும் சினிமா தேட்டர் கிடையாது. சினிமா தேட்டரில் தான் வந்து இந்த மாதிரி இளம் வயது பிரச்சனைகளை பற்றிய படங்கள் வருது. டியூடுன்னு ஒரு படம் வருதுங்க, லவ் டுடேன்னு ஒரு படம் வருதுங்க அப்படிங்கிறதுக்காக பிரதீப் ரங்கநாதன் படம் பார்க்கறது மாதிரி அல்ல சினிமா பார்க்கறது மாதிரி அல்ல தேர்தல். தேர்தல் எல்லா ஏஜ் குரூப்புக்கும் இருக்கு.
50 வயசுக்காரன் ஓட்டு போடுவான், 40 வயசுக்காரன் ஓட்டு போடுவான், 70 வயசுக்காரன் ஓட்டு போடுவான், ஜாக போகிற கிழவியை தூக்கிட்டு கொண்டே ஓட்டு போட வைப்பான். அதுக்கெல்லாம் விஜய்னா யாருன்னே தெரியாது, யாருப்பா அந்த தம்பின்னு அது கேட்கும். அதனால எல்லாருக்குமான தலைவராக மாறுவது என்பது அல்ல. ரசிகர்களுக்கு நீங்கள் வந்து பெரிய ஆளு. அனைத்து வாக்காளர்களும் நம்புகிற இடத்திலே விஜய் இருக்கிறாரா? நிச்சயமா இல்லை. அதனால இவர் விஜய் ஒருபோதும் வந்து எல்லாருக்குமான தலைவராக மாறிவிட முடியாது.
ஓகே சார், நன்றி சார்.